ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து லாங் வீடியோ போட முடியல. ஏன்னா கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்க வந்திருந்தாங்களா, வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் நேற்று லாங் வீடியோ என்னால் போட முடியல. அதனால தான் நேற்று லாங் வீடியோ என்னால் போட முடியாமல் இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்கள் அப்பா அம்மா உங்களை பார்க்க வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அம்மா வந்து வீட்டில் இல்லை, அம்மா கேரளாவில் தான் இருக்காங்க. அம்மா கிட்ட நான் பேசினோம். அடுத்த திங்கக்கிழமை தான், வர திங்கக்கிழமை தான் ஊருக்கு போகிறாங்களாம். ஏன்னா போயிட்டு அந்த போய் பண்டிகை அன்னைக்கு படைப்பாங்கல்ல, அதனால அப்பாவுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பி ஒரு வாரத்துலேயே அம்மா கேரளாவுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு கொஞ்சம் கஷ்டம் அந்த மாதிரி. அப்பா இருந்தாலும் அம்மா கொஞ்சம் மேனேஜ் பண்ணாங்க. இப்போ அப்பாவுமே இல்லையா, அம்மா மட்டும்தான் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால அம்மா கேரளாவுக்கு போயிடுவாங்க. நான் தான் வர வேண்டாம், எல்லாமே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குழந்தை வந்து உங்களை எங்களுக்கு பிறக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. குழந்தை வந்து எனக்கு ஒடிசால தான் பிறக்கும். தமிழ்நாட்டுக்கு எப்போ போவேன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு தேவசத்துக்கு தான் நான் போவேன். அப்பா தேவசம் வந்து மே 23 தானே, அதுக்கு தான் போவேன். ஏன்னா நான் அதை காட்டி குழந்தை கொஞ்சம் இதாக கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா, கொஞ்சம் தலைலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகிடும், இந்த மாதிரி ஆடாது, அந்த மாதிரி இதாகிடும். அப்போ தான் நான் ஊருக்கு போவேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காண்டி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் நல்லாவே சாப்பிடுவேன். எனக்காண்டி நீங்கள் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 9வது மாதம் ஸ்கேன் பண்ண தான் போயிட்டு வந்துட்டேன். உடம்பு சரியாமல் இருந்துச்சுல, அப்போ தான் ஸ்கேன் பண்ண போயிட்டு வந்தோமே. ஏன்னா உடம்பு சரியாமல் இருந்தப்பயும் சரி, சளி ரொம்ப பிடிச்சி ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்துச்சு. சரி அந்த டைமில் பண்ணிடலாம், ஏன்னா குழந்தைக்கு சளி பிடிச்சிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் அப்பயே நாங்கள் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து என்கிட்ட இப்போ இல்லை. ஏன்னா அது நாங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோன்னா ஏரியா நர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இங்கே பால்வாடிக்கு வந்து செக் பண்ண ஒரு டாக்டர் வருவாங்க மந்த்து மந்த்து. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம மந்த்து மந்த்து எப்படின்னா ஜிகேஹெச்சுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவோம். ஆனால் இங்கே வந்து மந்த்து மந்த்து பால்வாடிக்கு ஒரு டாக்டர் வருவாங்க. அப்புறம் நம்ம பெருசாக செக்கப் போனால் மட்டும்தான் நம்ம பெருசாக ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே பாரிப்பதா ரூதுடா அந்த மாதிரி போகணும். இங்கே பால்வாடிக்கு மந்த்து மந்த்து வருவாங்கள்ல, அவங்கக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு வந்து இங்கே அங்கே ஒரு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால என்கிட்ட அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் ஸ்கேன் எடுத்து அந்த ரிப்போர்ட் பார்த்த உடனே ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் அவங்க கேட்டாங்கன்னு சொல்லி நான் கொடுத்துட்டு எல்லாமே என்னோட பிளட் ட்ரெஸ், அந்த பிளட் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட்டு, செக்கப் ரிப்போர்ட் எல்லாமே அவங்க தான் வச்சுருக்காங்க. டேட் வேறு நெருங்கிடுச்சுல்ல, அந்த டைமில் நான் எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டேன் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம டெலிவரி டைமில் ஏரியா நர்ஸுமே நம்ம கூட வருவாங்க இங்கே இருக்கிறவங்க. அது ஏரியா நர்ஸுக்குங்க இங்கே வந்து அசாதிதின்னு சொல்லுவாங்க, அவங்களுமே எங்கள் கூட வருவாங்க. அதுக்காண்டி அந்த ரிப்போர்ட் வந்து அவங்க கிட்ட தான் இருக்குது, நான் இன்னும் வாங்கலை. அதுக்காக நான் வாங்கி உங்கள்கிட்ட அதையுமே காமிக்கிறேன். கேட்டிருந்தீங்க குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க, நல்லா தான் இருக்குது குழந்தை, எல்லாமே நார்மலாக இருக்குது, எல்லாமே ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் ரத்தம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இனிமேல் ரத்தம் கொஞ்சம் ஏற்றுங்க, இப்போ இந்த அளவுக்கு பத்தாது, இப்போ கரெக்டாக இருக்கு, ஆனால் இன்னுமே பத்தாது, டெலிவரி டைமில் கொஞ்சம் அதிகமாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே. அது நானும் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் பார்க்கும். எனக்கு இப்போன்னு இல்லை, எப்பயுமே சின்ன வயசுலேருந்து எனக்கு, சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நான் வேலைக்கு போனதுலேருந்து நிறையா சாப்பிட மாட்டேன், இது பண்ண மாட்டேன். அப்போலேருந்து எனக்கு ரத்தம் கொஞ்சம் கம்மியாகவே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா திட்டினாங்க, ஓரளவுக்காவது இப்போ ரத்தம் பரவாயில்ல, ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேணும், இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும், அப்போ தான் உங்களுக்கு நார்மலாக இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கஷ்டப்பட முடியாதுல்ல ரத்தம் இல்லாமல். அதனால சொல்லி செம்மையாக திட்டினாங்க. டானிக்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, டெய்லியும் குடிச்சிட்டு தான் இருக்கேன். முன்னையோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ரத்தம் எனக்கு. ஆனால் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வீட்டுக்காரருமே முன்னாடிலாம் நல்லாவே எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மாமியார் அவங்கள பற்றி நான் பேச வேண்டாம். மாமியாரோட எனக்கு மாமனார் தான் ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுவார். நான் எதனாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலே போதும், எனக்கு எங்கனாவது வெளியே போயிட்டு வந்தாலும் சரி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பூரி, இந்த மாதிரி போண்டா, குலோப்ஜாம் அதெல்லாம் ஆயில் போல நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வெளியில் போயிட்டு வந்தால் எனக்கு மாமனார் எதனாவது ஒன்று வாங்கிட்டு வந்துடுவார். டெய்லியும் போக மாட்டார், அவருக்கு எப்போனாவது போகணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னால் போயிட்டு வந்துடுவார். போயிட்டு வந்து எனக்குமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எனக்கு அந்த விஷயம் சத்தியமாலுமே என்னோட எப்படி சொல்கிறதுனா, எங்கள் அப்பாவை நான் எப்படி இவ்வளோ இந்த அளவுக்கு நான் மிஸ் பண்ணுறேன்னா அந்த அளவுக்கு என் மாமனார் என்ன எங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து இங்கே என்னை பார்த்துக்கிறாரு. எனக்கு அந்த அளவுக்கு என் மாமியார் சப்போர்ட் இல்லைனாலும் எனக்கு என் மாமனார் சப்போர்ட் இருக்குது. எனக்கு அதனால் என் மாமனார் எவ்வளோ இருந்தாலும் எனக்கு ரொம்ப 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 பிடிக்குமே. இதனால் வரைக்கும் என்ன ஒரு நாள் கூட திட்டுனதில்லை, எதுவுமே என்கிட்ட சொல்லவே நான் ஏதாவது தப்பாக பண்ணாலுமே என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டார், எதுவும் திட்ட மாட்டார், ஒன்றுமே பண்ண மாட்டார். நான் தூங்குனா கூட என்னை எழுப்பவே மாட்டார். தண்ணி வேணும்னாலும் கூடமே நான் உள்ளே படுத்திருந்தாலுமே என்னை எழுப்பவே மாட்டார். அவர் மட்டும் வந்து தண்ணி குடிச்சிட்டு அவர் மட்டுமே போயிடுவார். என்னை கூப்பிடவே மாட்டார் எதுக்குமே, எல்லாமே அவரே பார்த்துப்பாரு. எனக்கு இந்த வீட்டில் மாமியார் சப்போர்ட் இருந்தாலும் மாமனார் சப்போர்ட் இருக்குது. அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப என் மாமனார் பிடிக்குமே. அப்புறம் எனக்காண்டி திரும்பியும் இன்னொரு டைம் சொல்லிக்கிறேன், கடவுளுக்கு எல்லாட்டி கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கிங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா அம்மாலாம் சொல்லுவாங்க, அண்ணாவும் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, பயப்படாத, பக்கத்தில் அம்மா இல்லை, அண்ணா இல்லை, அக்கா இல்லை, சொந்தக்காரங்களாம் யாருமே இல்லை, அங்கே தனியாக இருக்கும், என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாத, தைரியமாக இரு, உன் வீட்டுக்காரர் இருக்காரு, உன்னை பார்த்துப்பாரு, நல்லா தைரியமாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. சொல்லுவாங்க அந்த மாதிரிலாம் பயப்படக்கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது, அது வந்து கடவுள் கொடுக்குற இது, கடவுளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நானும் கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கேன். எனக்காண்டி கொஞ்சம் டேட் நெருங்கி நெருங்கி எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹார்ட் பீட்லாம் ரொம்ப பிக் பக் பக்குன்னு அவ்வளோ பயமாக இருக்குது. எனக்காண்டி கொஞ்சம் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நான் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எப்படியாவது நான் வந்து இந்த மாதம் செக்கப் போவேன், 9 மந்த் செக்கப் போவேன். மாதம் லாஸ்ட்டில் இன்னொரு 15 டேக்குள்ளே பொங்கல் முடிஞ்சு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏரியா நர்ஸ். ஏன்னா அவங்களுக்குமே கொஞ்சம் பொங்கல் வேலை இருக்குல்ல வீட்டில், அதனால் அவங்களும் எங்கே பார்த்தாலும் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே கூப்பிட்டுட்டு போகணும். அதனால் அவங்க பொங்கல் முடிஞ்சு எனக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த செக்கப் ரிப்போர்ட்டு எல்லாமே வாங்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.